தினக்காற்று செய்திகள்.
விருதுநகர் மாவட்டம் வெடி விபத்தில் உயிரிழந்தவர்களின் 6 குடும்பங்களுக்கு மற்றும் காயமடைந்தவருக்கு முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து மொத்தம் 25 ரூபாய் இலட்சத்திற்கான காசோலைகளை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran வழங்கினார். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் ஜனவரி 16, 2025 அன்று விருதுநகர் வட்டம் கோட்டையூர் கிராமத்தில் செயல்பட்டு வந்த சாய்நாத் பயர் ஒர்க்ஸ் பட்டாசு தொழிற்சாலையில் 4 முதல் 1 வரை 2025 அன்று ஏற்பட்ட வெடி விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து தலா 4 ரூபாய் இலட்சம் வீதம் 6 நபர்களுக்கு மொத்தம் 24 ரூபாய் இலட்சம் மற்றும் விபத்தில் காயமடைந்தவருக்கு 1 ரூபாய் இலட்சம் என மொத்தம் 25 ரூபாய் இலட்சத்திற்கான காசோலையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் ஜெயசீலன் தலைமையில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran வழங்கினார். விருதுநகர் செய்திக்காக செய்தியாளர் பாண்டியராஜன்.